வசந்தமான வாழ்க்கையை தரக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர்தான் வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு பஞ்சமி திதி என்பது மிகவும் உகந்ததாகவே கருதப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்றாலும், மேலும் மேலும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும் என்று நினைத்தாலும் வளர்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வளர்பிறை பஞ்சமி நாளன்று எந்த முறையில் வழிபட்டால் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உக்கிர தெய்வமாகவும் அதே சமயம் விஷ்ணு பகவானின் அவதாரமான வராகி மூர்த்தியின் அம்சம் பொருந்தியவர் தெய்வமாகவும் திகழக்கூடியவர்தான் இந்த வராகி அம்மன். சப்த கன்னிகளுள் ஒருவராக திகழக்கூடிய இவரை முழு மனதோடு நாம் சரணாகதி அடைந்து வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் எதிரிகளின் தொல்லை என்பதே இருக்காது. எதிரிகள் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் எதுவெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ, நம்மை முன்னேற விடாமல் தடுக்கிறதோ அவை அனைத்தும் காணாமல் போய்விடும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய valarpirai panchami திதி என்பது ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு தொடங்கி மறுநாள், அதாவது ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை நாலு மணிக்கு நிறைவடைகிறது. அதனால் பஞ்சமி வழிபாட்டை செய்பவர்கள் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இந்த வழிபாட்டை செய்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு உகந்த நேரமாக திகழ்வது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி அல்லது மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். வீட்டில் வராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் ஏற்றலாம், அல்லது ஐந்து முக தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றலாம், அல்லது ஐந்து அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றலாம். இவை மூன்றில் எது தங்களுடைய வசதிக்கு பொருந்துமோ அதை செய்து கொள்ளுங்கள். அதேபோல வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமும் தங்களால் இயன்ற மாதுளம்பழம், கிழங்கு வகைகள், பானகம் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை வைக்கலாம். பிறகு வராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தட்டிற்கு மேல் பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். அந்த பச்சரிசிக்கு மேல் ஒரு குண்டு மஞ்சளை வைக்க வேண்டும். இந்த குண்டு மஞ்சளின் நடுவில் மோதிர விரலால் குங்குமத்தை எடுத்து பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த குண்டு மஞ்சளை பார்த்தவாறு ஓம் வராகி தேவியே போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை கூற வேண்டும். இவ்வாறு கூறி முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆதாரணை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அன்றைய நாள் முழுவதும் இந்த குண்டு மஞ்சள் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் இந்த குண்டு மஞ்சளை பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். வருகின்ற பௌர்ணமி வரை இந்த குண்டு மஞ்சள் அப்படியே பணம் வைக்கும் இடத்தில் இருக்கட்டும். பௌர்ணமி அன்று இந்த குண்டு மஞ்சளை எடுத்து ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும், பணம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும், தரித்திரமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும்.
வராகி அம்மன் பெண்களை காக்கும் கடவுளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அம்மனை வழிபடும் பெண்களுக்கு திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் உண்டாகும், மனோபலம், ஆத்ம பலம், தேகபலம் அனைத்தும் கிட்டும் என்பது நம்பிக்கை. வசந்த பஞ்சமியில் வராகி அம்மன் தாயாரை பூக்களால் அலங்கரித்து வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. பெண் தெய்வங்களுக்கும் சிறு தெய்வங்களுக்கும் ஏற்றக்கூடிய தீபம்தான் தேங்காய் தீபம். வருமானம் உயரவும், தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணவும், செல்வங்கள் பெருகவும் வேண்டி வராகி அம்மனை நினைத்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தேங்காயை சரிபாதியாக உடைத்து அதில் இருக்கும் நீரை பூமிக்கு வார்த்து பின் அதில் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சந்தன குங்குமம் இட்டு பஞ்சுத்திரி இரண்டினை திரித்து ஒன்றாக போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் விளக்குகளை ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது வைக்க வேண்டும். ஓம் வராகி வித்மகே வரகி ரூபாயே தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத். வராகி அம்மனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை உச்சரித்து பின் தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வராகி அம்மனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் தீர்ந்து வற்றாத செல்வங்கள் ஜீவ நதியாக ஊற்றெடுக்க, வியாபாரம் செழிக்க, தொழில் முன்னேற, அலுவலகத்தில் வேலை புரிபவர்கள் பதவி உயர்வு கிடைக்க, இப்படி எது வேண்டுமானாலும் நீங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். வராகி அம்மனுக்கு ரொம்பவும் பிடித்தது பூசணி. பூசணி அல்வா அல்லது பூசணிக்காயால் செய்த பொரியல் என்று ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடிய வராகி அம்மனை வளர்பிறை பஞ்சமி நாளன்று இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.